விநாயகன் முன் இருநூற்றி முப்பத்தி ஒன்று மாண்புமிகு உறுப்பினர் திரு கண்ணன், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் கோரிய விருதாச்சலம் ஜெயங்கொண்டம் மதனத்தூர் சாலையாகும். இது ஒரு மாநில நெடுஞ்சாலைத்துறை. இது மொத்த நீளம் நாற்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் தூரம். இச்சாலை இருபத்தி ஆறு கிலோமீட்டர் நீளத்திற்கு இருவழிச்சாலையிலிருந்து நான்கு வழிச்சாலையாக அகலப்படுத்தும் பணி முதலமைச்சர் சாலை மேம்பாட்டு சிஎம்ஆர்டிபி இருநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஏற்கனவே பணிகள் முடிவுற்று பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. நாலு கிலோமீட்டர் நீளமுள்ள சாலை கடினப்பொருள் கூடிய பத்து மீட்டர் அகலம் கொண்ட இருவழிச்சாலையாக உள்ளது. மீதமுள்ள ஜெயங்கொண்டம் முதல் மதனத்தூர் வரை பதினெட்டு கிலோமீட்டர், மதனத்தூர் முதல் கும்பகோணம் வரை பன்னெண்டு கிலோமீட்டர், மொத்தம் முப்பது கிலோமீட்டர் நீளத்திற்கு நான்கு வழிச்சாலையாக அகலப்படுத்துவதற்காக மேம்படுத்துவது செய்வதற்கு தமிழ்நாடு சாலை மேம்பாட்டு திட்ட அலகின் டிஎன்ஆர்எஸ்பி மூலமாக விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு நிலை நிதிநிலைக்கு ஏற்ப அந்த பணிகளை எடுத்துக்கொள்ளப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் கண்ணன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்ற முதல் ஆண்டிலேயே எங்களது இந்த கோரிக்கையை ஏற்று இருநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே விருதாச்சலம் முதல் ஜெயங்கொண்டம் வரை நான்கு வழிச்சாலையாக அந்த சாலையை மாற்றிக் கொடுத்தது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் எங்களது தொகுதி மக்களின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னது போல ஜெயங்கொண்டம் கும்பகோணம் அந்த சாலையானது இப்போது உளுந்தூர்பேட்டை வரை செல்லக்கூடிய பிரதான சென்னை செல்லக்கூடிய பிரதான முக்கிய சாலையாக உள்ளது. எனவே திட்ட அறிக்கை தயார் செய்து அரசுக்கு வந்துள்ளதாக அமைச்சர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்த ஆண்டே ஜெயங்கொண்டம் முதல் மதனத்தூர் வழியாக கும்பகோணம் வரை மீதம் இருக்கக்கூடிய சாலையை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த ஆண்டே முடித்து தருவாரா என தங்கள் மூலம் கேட்டு அமைகிறது.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இப்போ ஏற்கனவே செய்திருக்க நான்கு வழிச்சாலை என்பது முதலமைச்சர் சாலை மேம்பாட்டு திட்டத்திலே அதை செய்திருக்கிறோம். இன்னொரு அலகு டிஎன்ஆர்எஸ்பி என்பது தமிழ்நாடு சாலை மேம்பாட்டு திட்ட அலகு என்பது இன்னொரு திட்டம். அந்த திட்டத்தின் கீழ் இப்பொழுது டிபிஆர்லாம் தயார் செய்து கொண்டிருக்க காரணத்தினால்தான் முதலமைச்சரிடம் கலந்து பேசி இந்த நிதியாண்டிலே அதை செய்ய முடியுமா என்பது ஆய்வு செய்து அதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்று சொல்லிக்கிறேன். எனவே சட்டமன்ற உறுப்பினர் சொல்வதை கவனத்தில் கொள்ளப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் கண்ணன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது ஜெயங்கொண்டம் தொகுதியில் குவாகம் கொடுக்கூர் சாலை இரண்டு கிலோமீட்டர் சாலை ஒரு வழி தடத்திலிருந்து இடைவழி தடமாகவும், சிலால் அணக்கரை சாலையை இடைவழி தடத்திலிருந்து இருவழி தடமாகவும் தரம் உயர்த்தர மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன் வருவார்கள் என தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அவர் சொல்லுகிற சாலையை பொறுத்து நாங்களும் அறிவோம். இந்த ஆண்டு நிதிநிலைக்கு ஏற்ப இந்த ஆண்டு அந்த சாலை எடுத்துக்கொள்ளப்படும்.